என் பேர் சத்யாங்க. இவன் என் தம்பி சரத்து. நான் மேரேஜ் ஆகிட்டு போயிட்ட பிறகு இவன் நல்லபடியாக படித்து முடித்து ஒரு நல்ல வேலைக்கு போய் எங்கள் அப்பா அம்மாவை காப்பாற்றுவான்னு சொல்லிட்டு ரொம்ப நம்பி இருந்தோம். பட் இவன் கண்ட கண்ட போதைக்கெல்லாம் அடிமையாயிட்டு இருந்தான்.
குடிக்கிறது, சிகரெட்டு, ஏன் இன்னும் சொல்ல முடியாத பல விஷயங்களுக்கு நான் அடிமையாக இருந்திருக்கேன். தினமும் குடிப்பேன். என் அக்காவை கூட நிறைய தடவை திட்டியிருக்கேன், அடிச்சிருக்கேன். ஒரு நாள் ரொம்ப குடிச்சிட்டு தாறுமாறாக வண்டி ஓட்டி ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு. ஐசியூவில் சீரியஸாக அட்மிட் ஆகிற அளவுக்கெல்லாம் போயிருக்கேங்க.
இந்த மாதிரி மோசமான சூழ்நிலையில தாங்க என்னுடைய ஃப்ரெண்டு addictionkiller மருந்தை பற்றி ரெஃபர் பண்ணினான். இந்த addictionkiller மூலியமாக தாங்க அவளுடைய ஹஸ்பண்ட் போதையிலேருந்து மீண்டு நல்லபடியாக இருக்காருன்னு சொல்லிட்டு நம்பிக்கை கொடுத்தான். அந்த நம்பிக்கையில் உடனே நான் ஆர்டர் பண்ணி வாங்கினேங்க. வாங்கினதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு டைப் ஆஃப்ல இருக்குது. ஒன்று பவுடர் பேஸில் இருக்கும், ஒன்று லிக்விட் பேஸில் இருக்கும். பவுடர் பேஸு இவனோட சாப்பாடு சாப்பிட்றதுல கலந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்தோம். லிக்விட் பேஸு இவன் குடிக்கிற டீ, காஃபி, பால் அதில் வந்துட்டு மிக்ஸ் பண்ணி கொடுத்தோங்க. ஆரம்பத்தில் போதைக்கு ரொம்ப அடிமையாக இருந்த என் தம்பி இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வந்து அதை சுத்தமாக வெறுத்துட்டான்.
இப்போ நான் நல்லா சம்பாதிக்கிறேன், நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ்கிறேன். அதுக்கு காரணமாக இருந்தது இந்த addictionkiller. Thanks to addiction killer.
Thanks to addiction killer.
Hi, hello, வணக்கம். addictionkiller இது மதுக்கு எதிரான நவீன புரட்சி. இந்த நிகழ்ச்சி மூலமா உங்க எல்லாருமே சந்திக்கிறதுல நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன். addictionkiller இந்த நிகழ்ச்சியோட நோக்கமே மது மற்றும் போதை பழக்கம் எந்த வடிவத்துல வந்தாலும் அது அடியோட ஒழிக்கப்படணும். அதுக்காக கொண்டு வரப்பட்டதுதான் நம்ம addictionkiller. பொதுவா இன்னைக்கு ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஒருத்தராவது இந்த குடிப்பழக்கம் மற்றும் போதை பழக்கத்தினால பாதிக்கப்பட்டிருப்பாங்க. ஏன் இந்த நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்க நீங்க கூட பாதிக்கப்பட்டிருக்கு. இந்த பழக்கம் நம்ம கூட இருக்கிற நெருங்கிய நண்பர் கூட இருக்கலாம். நம்ம குடும்பத்துல இருக்கிற யாருக்குமே இல்லாத இந்த பழக்கம் நமக்கு எப்படி வந்துச்சு, அதனால நம்ம இப்ப எவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கோம், எவ்வளவு இழந்திருக்கோம் அப்படிங்கிறத ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. கவலையை விடுங்க, உங்க யோசனைக்கான பதில் தான் நம்ம addictionkiller.